ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெறும் அஞ்சு ரூபாயில் ஹேர் டை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக நீங்கள் நம்பவே மாட்டீங்கங்க. இதை வந்து வீடியோவில் பாருங்கள். அஞ்சு ரூபாய்க்கு நம்ம வாங்கி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம் ஹேர் டை. இதில் ஒரு சில பொருட்களையும் நம்ம சேர்த்துருக்கோம். எல்லாமே நம்ம கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சுமே இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணி அரை மணி நேரத்தில் என்னுடைய முடியில் எந்த அளவுக்கு மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு நான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். லைவாக பாருங்கள். பாருங்கள், முடியை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் என் முடி எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். சூப்பராக ரிசல்ட் கிடச்சிருக்கு. வாங்க, இந்த ஹேரை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற ஹேர் டை வந்து வெறும் அஞ்சு ரூபாயில் இந்த ஹேர் டையை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா வெறும் வெத்தலை தாங்க எடுத்திருக்கோம். அஞ்சு ரூபாய்க்கு இந்த வெத்தலையை வாங்கியிருக்கேன். இந்த வெத்தலை இவ்வளோத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இவ்வளோத்தையும் சேர்த்து நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து பன்னெண்டு வெத்தலை இருக்குது. இவ்வளோதையுமே நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த வெத்தலை. அதுக்காக நம்ம இதை எடுத்திருக்கோம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார்னு எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் இந்த வெத்தலையை அப்படியே நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம் உள்ள எல்லாத்தையுமே. அதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி வச்சது தான். வெத்தலை ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. கொஞ்சம் அந்த மாதிரி வாடி போய் காஞ்சி போய் இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக நமக்கு வந்து கடைகளில் கிடைக்கும் இந்த வெத்தலை. இப்போ தான் வீட்டுக்கு வீட்டுக்கு வெத்தலை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களே. வெத்தலை செடி நிறைய கொடி எல்லார் வீட்லேயும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சு வெ பத்து வெத்தலைட்டு நம்ம எடுத்திருக்கோம். வெறும் அஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டா போதும். நல்ல மணமாக இருக்குது பாருங்கள் வெத்தலை. இப்போ நம்ம அடுத்து இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து இது கூடவே நம்ம ஆட் பண்ண போகிறது, இப்போ ஒரு பீட்ரூட் நான் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம ஆஃபாக கட் பண்ணிக்கலாம். ஆஃப் பீட்ரூட் மட்டும் இந்த வெத்தலை கூட நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா நம்ம முடிக்கி ஒரு கலரை கொடுக்கக்கூடியது, கலராக கொடுக்கக்கூடியது. இந்த பீட்ரூட்டை நம்ம இதில் வந்து கட் பண்ணி உள்ள சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவி கூட உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணி உள்ளே போட்டுட்டேன். இந்த ஆஃப் பீட்ரூட் நம்ம எடுத்துருக்கோம். ஆஃப் நமக்கு போதும் தாராளமாக. கொஞ்சம் பீஸ் மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் அரைப்படும், இல்லைன்னா அரை அரையாது. அதுக்காக சொல்ல வரேன். கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து இது கூட வந்து நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த மருதாணி இலைகளை நம்ம இது கூட வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலையை நம்ம உருவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல இதில். நீங்கள் மருதாணி இலைக்கு பதிலாக பொடி இருந்தாலும் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். குச்சிகள்லாம் இல்லாமல் வெறும் இலைகளை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்க்கறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க.
இப்போ இதில் வந்து நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம், வெத்தலை அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி சேர்த்துருக்கோங்க. இது கூட வந்து அரை பீட்ரூட் சேர்த்துருக்கோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகள் வந்து சேர்த்துருக்கோம். அவ்வளோதாங்க, இந்த மூணு தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோங்க. இப்போ அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து முக்கியமான ஒரு இலையை தான் நம்ம சேர்க்க போகிறோம். அது எதுக்காக சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம முடியல ஒரு சிலருக்கு வந்து மருதாணி இலைகளை வந்து ஆட் பண்ணுறதுனால அரிப்பெல்லாம் வருது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த அரிப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நம்ம முடிக்கு நல்லா ஒரு ஹெல்த்தியை கொடுக்கணும், நல்லா கருமையாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வேப்பிலையை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ஒரு ரெண்டு மூணு கொத்த அளவுக்கு இந்த வேப்பிலையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த வேப்பிலை சேர்க்கறதுனால நமக்கு. இப்போ அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ நல்லா ஃபைனாக அரைச்செடுக்க போகிறோம். மறுபடியும் நான் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது பாருங்கள் என்ன மாதிரி கலரில் வந்திருக்கு அப்படின்ட்டு. முடியை வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் பண்ணி கொடுக்குங்க இந்த மாதிரி நீங்கள் அரைக்கும் பொழுது. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். அப்படியே ஊற்றிட்டோம், ஊற்றியாச்சு. அப்படியே வந்து எல்லாமே வடிஞ்சிரும். நம்ம கையில் கூட வச்சு இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு ஈஸியாக வடியும். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா அரைஞ்சு வந்திருக்கு. ஆனால் திப்பி திப்பியாக இருக்கு இல்லையா, அதனால நம்ம அதை வடிகட்டிட்டு ஜூஸை மட்டுமே பயன்படுத்திக்கலாம். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிடுவோம், ஆனால் வாஷ் பண்ணும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு நல்லா அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். என் கை பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் அப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ நம்ம எல்லாத்தையும் வடிகட்டியாச்சு. இந்த சக்கைகளை நம்ம கீழே போட்டுடலாம். எந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக கிடச்சிருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு டார்க் ரெட் கலரில் இருக்குது. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாயிலே நீங்கள் ரெடி பண்ணுங்கள். இப்போ ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ இரும்பு கடாய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா ஆம்லா பவுடர், அதாவது நெல்லிக்காய் பொடியை தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது பிளாக் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்க்கும் பொழுது நல்லா உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். நல்லா வந்து ஒரு பிளாக் கலர் கிடைக்கும் நமக்கு. இது கூட வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை நம்ம கடைசியாக ஆட் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம்.
உங்கள்கிட்ட நெல்லிக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷான காய் இருந்ததுன்னா நீங்கள் அரைக்கும் பொழுதே சேர்த்தே நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா போதும். நான் இல்லாதனால இந்த பொடியை வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் இருந்தால் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நெல்லிக்காய் போட்டு அரைச்சிக்கோங்க, முழு நெல்லிக்காய். பாருங்கள், நல்லா பிளாக்காக மாறிடுச்சு. இப்போ நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க ஜூஸ் இருக்குல்ல, இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம் உள்ளார. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி டக்குன்னு ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வெளியில் வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கலர் இன்னும் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம நெல்லிக்காய் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இன்னும் நேரம் ஆக ஆக நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். கொதிக்க கொதிக்க எப்படி இருக்கு பாருங்கள் கலர். இப்போ கொஞ்சம் ஆன்லேயே வச்சு விட்ருவோம். கொஞ்சம் கொதிச்சு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். எந்த அளவுக்கு கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணுறதுனால அரிப்பு தொல்லை, பெயின் தொல்லை, பொடுகு தொல்லை இதெல்லாமே கூட உங்களுக்கு இருந்தால் கூட சரியாயிடுங்க. இல்லாதவங்களுக்கு வரவே வராது. இதை அப்ளை பண்ணிங்கன்னா நார்மலாகவே இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். உங்கள் முடியை கருமையாக்குறதும் இல்லாமல் உங்கள் முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியும் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. நல்லா திக்காக மாறிடுச்சு பாருங்கள். கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதுலேயே வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். அந்த பொடியை ஆட் பண்ணி வச்சுட்டு அப்புறமேட்டு நம்ம ஒரு மணி நேரம் கழிச்சுட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அந்த பொடியை ஆட் பண்ணும்போது இதில் மருதாணியும் நம்ம சேர்த்துருக்கணும், நெல்லிக்காய் பொடியும் கண்டிப்பாக சேர்த்துருக்கணும். அதுக்கு மேலே நம்ம வெத்தலையெல்லாம் சேர்த்துருக்கோம். வெத்தலை, அப்புறமேட்டு பீட்ரூட் இதெல்லாம் சேர்க்கும்பொழுது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட், ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் சூப்பராக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு கருகருகருன்னு வந்திருக்குன்னு. நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம அதை அப்படியே விட்டுடலாம். இப்போ நான் ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். ஒரு ஃபியூ மினிட்ஸ் விட்டலாம், ஏன்னா அது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நமக்கு கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ ஆறுனதுக்கப்புறம் இதில் வந்து முக்கியமான ஒரு பொடியை நம்ம ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் அவரி பொடியாக இருக்குமோ அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக அவரி பொடி கிடையாதுங்க. இந்த பொடி வந்து நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி தரும். ஆல்ரெடி இதில் சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாமே நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றுறதுக்கு தான். ஆனால் இந்த பொடி சேர்க்கறதுனால நல்லாவே நம்ம முடி வந்து கருமையாக மாறிடும். அந்த கருமை வந்து உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும், போகவே போகாது. அந்த பொடியை தான் அதில் சேர்க்க போகிறோம். இதுதாங்க அந்த பொடி. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, அக்கா இந்த பொடி எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்கும் அப்படின்ட்டு. இதுக்கு பேர் அன்னபேதி, அதாவது சுத்தி செய்யாத அன்னபேதி பொடி தான் இது. சுத்தி செஞ்சது சுத்தி செய்யாதுன்னு ரெண்டு விதமாக விற்கிறாங்க.
நம்ம வந்து யூஸ் பண்ணும்பொழுது சுத்தி செய்யப்படாது யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. இந்த அன்னபேதி வந்து நாட்டு மருந்து கடையில் தாராளமாக கிடைக்கும். ரொம்ப விலை கம்மி தான். நம்ம இந்த மாதிரி வாங்கி பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அதிகமாக நம்ம ஹேர் டையோட சேர்க்கணுன்றதுனாலங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா தாராளமாக போதும். உங்கள் முடியை வந்து செம்மையாக பிளாக் ஆக்கிரும். நல்லா கரு கருகருன்னு இருக்குங்க. அதில் மாற்றமே கிடையாது. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் முடியை வந்து கருமையாக மாற்றி தரும். இப்போ இந்த சே இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்டோட இதை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இந்த பேக்கெட் வந்து கட் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு நூறு கிராம் வாங்கினேன்னு நினைக்கிறேன். இது வெறும் அறுபது ரூபா தாங்க. இது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எத்தனை தடவை வேணாலும் இதை யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த அன்னபேதி பொடியை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து வ கலந்துட்டு உடனே அப்ளை பண்ண வேணாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கலந்தவொடனே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. இந்த இடம் ஃபுல்லாக பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள், கருகருன்னு நல்லா பிளாக்காக மாறிடும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் அல்லது ஒன் ஹவர் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுன்னா நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், நல்லாவே கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக இருக்குது. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் கையில் எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் கையெல்லாம் கருப்பாக மாறிடும். அதனால் இதை வந்து யூஸ் பண்ணும்பொழுது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து க்ளவுஸ் போட்டு தான் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா உங்கள் கையிலெல்லாம் பிடிச்சிக்கிட்டு சுத்தமாக போகாதுங்க இந்த கலரு. இந்த டையை வந்து நம்ம இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா கரு கருன்னு வந்திருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை. இந்த அன்னபேதி நம்ம இதில் வந்து சேர்க்கும் பொழுது இந்த அளவுக்கு நமக்கு நல்லாவே கலர் கொடுக்கும். நம்ம முடியிலையும் சூப்பராக பிடிக்குங்க. நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையிலே கேட்டு பாருங்கள், இந்த அன்னபேதி வந்து நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றுமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க, ஆமாங்க நல்லாவே உங்கள் முடி வந்து கருகருன்னு மாற்றி கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நானும் அப்படி தான் நான் கேட்டேன் அவங்கள்ட்ட. கேட்டதுக்கு அவங்களும் இப்படி தான் சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் நான் வந்து பயன்படுத்தி பார்த்தேன். செம்ம ரிசல்ட் இருந்துச்சுங்க. அதனால தான் உங்களுக்கும் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த ஹேர் டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அன்னபேதி வந்து நம்மளை ஏமாத்தாதுங்க. சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. நிறைய பேர் பேட் கமெண்ட் தான் சொல்கிறீங்க. இல்லைங்க, இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தரும். கண்டிப்பாக அன்னபேதி ரெகுலராக யூஸ் பண்ணும்பொழுது உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக பயன்படுத்தி பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்லேயும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, see you, bye.